உழவர் உறவுகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி. கடந்த ஒரு வாரமாக நம்ம தமிழ்நாட்டில் வெப்பசலனம் காரணமாக மிகப்பெரிய அளவுல இந்த சூறை காற்று, சூறாவளி காற்றுன்னு சொல்லுவோம், சுழட்டி சுழட்டி அடிக்குது, பெருங்கொண்ட வேகத்துல காத்து. இதனால என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், திருச்சி மாவட்டம், டெல்டா மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகள் போக தேனி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்கள் எல்லா நிறைய இடங்கள்ல கிட்டத்தட்ட 2000 ஏக்கருக்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் பூரா அப்படியே சாஞ்சு சாஞ்சு கிடக்குது, அப்படியே மடிஞ்சு மடிஞ்சு கிடக்குது. எல்லாம் கொலை தள்ளுற பருவத்துல, வெற்ற பருவத்துல அப்படியே ஒட்டு மொத்தமாக விவசாயிகளுக்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கு. ஒரு ஏக்கராவுக்கு குறைஞ்ச வச்சு 2 லட்சம் ரூபாய் விவசாயிகள் செலவு பண்றாங்க. கடனை உடனே வாங்கி போட்டு, இல்ல வியாபாரிகிட்டே கடனை வாங்கி வளர்த்தி மீண்டும் காய விலை கொடுத்து கடனை கட்டுற ஏற்பாட்டில் இன்னைக்கு விவசாயிகள் வந்து என்ன செய்யறதுனே தெரியாம திகைச்சு நிக்கிறாங்க. மிகப்பெரிய துயரம் நடந்திருக்குதாங்க. அந்த விவசாயிகளுக்கு இது ஏதாச்சும் அரசு இழப்பீடு கொடுக்குமான்னு முடியுமான்னு பார்த்தீங்கன்னா நிலைமை ரொம்ப சிரமமா இருக்குது. நாடு சுதந்திரம் அடைஞ்சு 75 வருஷம் ஆச்சு. ஆனா இன்னும் விவசாயிகளுக்கு ஒரு உரிய காப்பீட்டு திட்டம் கிடையாது. இந்த மாதிரி இயற்கை சீற்றங்களால் பாதிக்கப்படும் போது அதுக்கு இழப்பீடு கொடுப்பதற்கும் சரியான நடைமுறைகள் கிடையாது. ஒவ்வொரு முறை விவசாயிகள் இயற்கை சீற்றங்களால் பாதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். அது குறித்து நம்ம இன்னைக்கு பேச போறோம். இந்திய விவசாயம் என்பது ஒரு இயற்கையின் சூதாட்டம்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு நிலைமை அப்படித்தான் இருக்குது. அதுக்கு உதாரணம், மிகப்பெரிய உதாரணம், இப்ப இந்த கடந்த ஒரு வாரமாக நம்ம தமிழ்நாட்டுல இந்த வாழை விஷயத்துல சூறாவளி காற்றுல நடந்தது. எவ்வளவு ஒரு கஷ்டம். அந்த வாழைத்தோட்டத்தையெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு எவ்வளவு மனசு வேதனையா இருக்குது. ஆனா இதை பத்தி அதிகாரிகள், அரசியல்வாதிகள் கொஞ்சமாவது கவலைப்பட்டிருக்காங்களா? இதுவரைக்கும் பேரிடர் நிவாரண சட்டம்னு ஒரு சட்டம் இருக்குது. புயல், மழை, வெள்ளம், வறட்சி, பெரிய பெரிய விபத்துகள் ஏற்பட்டுச்சுன்னா மத்திய மாநில அரசுகள் இணைந்து அதை பேரிடர் அப்படின்னு சொல்லி அந்த பகுதியை, பாதிக்கப்பட்ட பகுதியை அறிவிச்சு உடனே அதுக்கான மீட்பு பணி, நிவாரணப் பணிகளை கொடுப்பாங்க. இதெல்லாம் சிறு இடர். இது பேரிடருக்கு கீழே வரல, சிறு இடர். இந்த சிறு இடர்ல பாதிக்கப்படுற விவசாயிகளுக்கு ஒவ்வொரு ஆண்டும் அதிகரிச்சுட்டே இருக்குது. சரி, இவங்கெல்லாம் இன்சூரன்ஸ் பண்ணலாம்ல, ஏன் வாழைக்கு இன்சூரன்ஸ் பண்ணது இன்சூரன்ஸ் வந்திருக்கான்னு நீங்க கேட்கலாம். வாழைக்கு இன்சூரன்ஸ், காப்பீடு, பயிர் காப்பீடு பண்ணி இருந்தாலும் அவர்களுக்கு இழப்பீடு வராது. ஏன்னா ஒட்டுமொத்தமா ஒரு கிராமத்துல இருக்கிற எல்லா வாழையும் அழிஞ்சிருக்கணும். அப்ப மட்டும்தான் அவங்களுக்கு இழப்பீடு கிடைக்கும். ஒரு ஏக்கர்னா கூட கொடுக்க மாட்டாங்க. இது சாத்தியமா? இது எங்காவது நடக்குமா? யோசிச்சு பாருங்க. அப்ப எங்கேயுமே இது நடக்காது. அப்போ பணத்தை கட்டி என்ன பிரயோஜனம்? காப்பீடு செஞ்சு என்ன பிரயோஜனம்? விவசாயிகளுக்கு இழப்பீடே கிடைக்காது. அப்ப இழப்பீடே வராத அளவுக்கு விதியை வகுத்து வச்சுட்டு காப்பீடு பண்ணு காப்பீடு பண்ண சொல்லுவாங்களா? அது எவ்வளவு பெரிய தவறு, அது எவ்வளவு பெரிய ஒரு மோசடி.
அப்போ பேரிடர் மேலாண்மை சட்டத்துக்குள்ளேயும் எங்களுக்கு இழப்பீடு வராது. காப்பீட்டுல பணமே கட்டினாலும் இழப்பீடு வாங்க முடியாது. அப்ப இந்த விவசாயிகளுக்கு என்ன? இந்த பேரிடர் மேலாண்மையோடு சேர்த்து சிறு இடர், சின்ன இடர்பாடுகள், இது போன்ற சின்ன சின்ன இடர்பாடுகள் ஏற்படும் போதும் இதற்கு அரசு இழப்பீடு கொடுக்கிற மாதிரியான அந்த சட்டத்துல ஒரு திருத்தம் செய்து அதற்கு தகுந்த மாதிரி தமிழ்நாடு அரசு வந்து ஒரு திருத்தம் பண்ணி விதிகளை வகுத்தா மட்டும்தான் இது போன்ற இழப்புகளுக்கு, இயற்கை சிறு சிறு இயற்கை சீற்றங்களுக்கு விவசாயிகளுக்கு தீர்வாக. அப்ப அது வரைக்கும் என்ன செய்யறது? இந்த விவசாயிகளுக்கு இழப்பீடே கிடைக்காதுன்னா கொடுப்பதற்கான வழிவகை இருக்கிறது. முதல்வர் பொது நிவாரண நிதின்னு ஒண்ணு இருக்குது. அப்ப விவசாயிகள், பொதுமக்கள் யார் வேணாலும் பாதிக்கப்படும் போது முதல்வர் வந்து தன்னுடைய விருப்புரிமை அதிகாரம் தான் விரும்பியதுக்கு இதற்கு இழப்பீடு கொடுப்பதற்கான வழிவகை இருக்கிறது. முதல்வர் பொது நிவாரண நிதிக்கு கீழே முதல்வர் வந்து ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் 2 லட்சம் விவசாயிகளுக்கு இழப்பீடு கொடுக்கலாம். வெறும் 2000 ஏக்கர் தான் பாதிக்கப்பட்டிருக்கு. ஆனா அவங்களுக்கு முழுசா பாதிக்கப்பட்டிருக்குது. கண்டிப்பா மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த வாழை சூறாவளி காற்றால் பாதிக்கப்பட்டு வாழை விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு 2 லட்சம் ரூபாய் இழப்பீடு, குறைந்தபட்ச இழப்பீடு அதை கொடுக்கும்போது அந்த விவசாயிகள் வாழ்வாதாரம் காக்கப்படும். முதல்வருக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும். தமிழ்நாடு அரசு இதை செய்ய வேண்டும் என நாங்கள் எதிர்பார்க்கிறோம், வலியுறுத்தியும் கேட்டுக்கொள்கிறோம். இதற்கான கோரிக்கை மனுக்களும் தொடர்ச்சியாக முதல்வர் அவர்களுக்கு, வேளாண்மைத்துறை அமைச்சர் அவர்களுக்கு, வேளாண் துறை செயலாளர் அவர்களுக்கு, தோட்டக்கலைத்துறை செயலாளர் எல்லோருக்கும் அதை அனுப்பிச்சிருக்கிறோம். எனவே மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் விவசாயிகள் மீது அன்பும் பற்றும் கொண்டவராக இருக்கிறார். அவர் உண்மையிலே இந்த விவசாயிகளுக்கு இந்த பிரச்சனைகளை உதவுவார் என நாங்கள் நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம்.